Welcome to Simple Vlog. இன்றைக்கி கஸ்தூரி மேத்தி எப்படி வீட்டிலேயே எளிய முறையில் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கஸ்தூரி மேத்திங்கிறது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, வெந்தயக்கீரையை தான் கஸ்தூரி மேத்தியாக காய வச்சு ரெடி பண்ணி கடையில் வந்து விற்கிறாங்க. நாம் அதை வந்து ஈஸியான முறையில் ஆரோக்கியமான முறையில் வீட்டிலேயே தயார் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு, சிக்கன் கிரேவிக்கு, பீஸா, பர்கருக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க. நான்வெஜ் ரெசிபி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். கோபி மஞ்சூரிக்கும் பயன்படுத்தலாம். பூரிக்கு சப்பாத்தி நீங்கள் பிசையும் போது கொஞ்சமாக இதை சேர்த்தி ஒரு சிட்டிக்கு மட்டும் சேர்த்தி நீங்கள் பிசைஞ்சு பூரி சப்பாத்தி சுட்டிங்கன்னா ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த கஸ்தூரி மேத்தி வச்சு இந்த டிஷ்ஷெல்லாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும். நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கட்டு வெந்தயக்கீரையில் தான் இந்த கஸ்தூரி மேத்தி வந்து செஞ்சு காமிக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பொடி வந்து கிடைக்கும். கடைகளில் வந்து இதே நீங்கள் இந்த பொடி அளவு வாங்கினீங்கன்னா 40 ரூபா 50 ரூபா வரும் கண்டிப்பாக. இது 10 ரூபாலே முடிஞ்சிடும். ஒரு கட்டு வந்து 10 ரூபா தான். இப்போ இந்த வெந்தயக்கீரையோட வேர் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்டு இருக்கிற மாதிரி எடுத்துக்க வேணும். எல்லா கீரையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு வடிகட்டுற பாத்திரத்தில் வந்து நீங்கள் இந்த வெந்தயக்கீரையை சேர்த்திட்டு ஒரு 2-3 தடவை நல்லா அலசிக்க வேணும். அலசி ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிகட்டிடுவோம். அப்புறமா நீங்கள் ஒரு அகலமான தட்டில் வந்து வெந்தயக்கீரை வந்து இந்த மாதிரி பரப்பி வச்சுக்கலாம். எல்லாம் எடுத்து இந்த மாதிரி பரப்பி வச்சுட்டு ஒரு 3 நாள் நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுக்க வேணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். இப்போ எல்லா வெந்தயக்கீரையும் தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வெயிலில் காய வச்சு 3 நாள் கழித்து எடுக்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு ரெடி ஆயிடுச்சு கஸ்தூரி மேத்தி. நீங்கள் வந்து இதை இப்படியே பயன்படுத்த வேண்டாம். இதை வந்து நீங்கள் கைகளால் தேய்ச்சிங்கனாவே நல்லா பொடியாயிரும். அந்தளவுக்கு இது நல்லா மொறுமொறுன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இது அப்படியே பாத்திரத்தில் வந்து சேகரித்து வச்சு இதை வந்து உணவில் பயன்படுத்தக்கூடாது. அப்படி சேர்த்துனிங்கன்னா கசப்புத்தன்மை கிடைக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் வாங்க. அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு, கடாய் சூடானதும் கண்டிப்பாக சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. இல்லைன்னா இந்த கஸ்தூரி மேத்தி வந்து தீஞ்சிரும், அப்புறம் வந்து டேஸ்ட் மாறிடும். சூடானதும் இந்த கஸ்தூரி மேத்தியெல்லாம் கடாயில் சேர்த்திட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்க வேணும். ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு இருந்தீங்கன்னா நல்லா சூடாயிரும். சூடானோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நீங்கள் கைகளாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா பொடியாயிரும். நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து போட்டு பொடி பண்ண வேண்டாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறனால நீங்கள் இந்த மாதிரி கைகளாலேயே பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்படி பொடியாவோட செஞ்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே லைட்டாக வறுத்துட்டு கடாயில் நீங்கள் இப்படி பொடி பண்ணாமல் அப்படியே தலையோடையோடு வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்கிங்க. இப்போ நல்லா பொடி பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கெடவே கெடாது. நீங்கள் உணவு வந்து இந்த மாதிரி உணவு சமைக்கும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த கசூரி மேத்தியில் வந்து நிறையா சத்துக்களும் நிறைய பலன்களும் இருக்குது. என்னென்னா கஸ்தூரி மேத்தியில் வந்து நார்ச்சத்து வந்து ரொம்ப இருக்கிறனால உடல் எடை வந்து படிப்படியாக குறைக்க வந்து உதவுது. செரிமான சக்தி வந்து மேம்படுத்துகுது. இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் வந்து அதிக அளவில் இருக்கிறனால இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் அளவையும் கட்டுக்குள் வந்து வைக்கும். ரத்த சர்க்கரை அளவு வந்து இது கட்டுக்குள் வந்து நம்ம உடம்புல வைக்கும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கட்டாயம் உணவில் வந்து பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் இந்த கஸ்தூரி மெத்தி வந்து குறைவான அளவு தான் பயன்படுத்திக்கணும். நீங்கள் அளவு தெரியாமல் அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா உணவு வந்து கசப்பு தன்மையாயிரும், அப்புறம் சாப்பிட முடியாமல் ஆயிரும். பக்குவமாக இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்திக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பயனுள்ள வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் கஸ்தூரி மேத்தி வந்து வீட்டிலேயே எளிய முறையில் ஆரோக்கியமான முறையில் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.